அஸ்லாமலை வரஹத்துல்லாஹி வபர்காத்து விசாரணை களத்தை நோக்கி அவர்கள் விரைவாக சென்று கொண்டிருக்கிறார்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லுவதை விட செலுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அழைத்து செல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் இழுத்து செல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படியானால் யார் அழைத்து சென்று கொண்டிருப்பது யார் இழுத்து சென்று கொண்டிருப்பது உலகிலே மனிதன் பிறந்த உடனேயே அல்லாஹுதாலா அவனை கண்காணிப்பதற்காக மலக்குகளை நியமித்து விடுகிறான் இன்ன அலைக்கும் லஹாஃபிதீன் உங்களின் மீது கண்காணிப்பாளர்கள் இருக்கிறார்கள் கிராமன் காத்திபீன் சங்கையான எழுத்தாளர்கள் அவர்கள் ஒவ்வொரு மனிதனுக்கும் கண்காணிப்பாளர் என்கின்ற மலக்குகள் இருக்கிறார்கள் அவர்கள் எத்தனை பேர் இது இடதுபுறமும் அமர்ந்திருக்கக்கூடிய எழுதக்கூடிய இரண்டு நபர்கள் என்று அல்லாஹ் குரானிலே சொல்லுவான் ஆக ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அவர்கள் பிறந்ததிலிருந்து அவர்கள் மரணமாகின்ற வரை இரண்டு மலக்குமார்கள் வலது புறத்திலும் இடது புறத்திலும் அமர்ந்து அவனுடைய எல்லா செயல்பாடுகளையும் எழுதி கொண்டிருக்கிறார்கள் அவன் மரணமடைந்த உடனேயே அவர்களுடைய பணி முடிவடைந்து விடுகிறது மஹரில் அல்லாஹு எழுப்பிய உடனேயே அந்த இருவரும் அந்த மனிதனிடத்திலே வந்து சேர்ந்து கொள்வார்கள் அவர்கள்தான் அவனை அல்லாஹு தாலாவுடைய நீதிமன்றத்திற்கு கொண்டிருக்கிறார்கள் இழுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொரு ஆத்மாவும் அங்கு வந்து சேர்ந்துவிடும் அந்த ஆத்மாவுடனே அந்த மனிதனுடனே இழுத்து செல்லக்கூடிய ஒருவரும் சாட்சி செல்லக்கூடிய ஒருவரும் இருப்பார் என்று கூறுவான் ஆம் அந்த இருவரை விட்டு மனிதன் எங்கும் மறைந்து விட முடியாது தப்பித்து சென்று விட முடியாது அப்படி இழுத்து சென்று கொண்டிருக்கிற யோசித்து பாருங்கள் உலகில் உள்ள கோடான கோடி மனிதர்கள் ஆதம் அலேசல்லாம் அவர்கள் முதல் கொண்டு இன கையாமத்து நாள் வரை வரக்கூடிய அத்துணை மனிதர்களும் நிரம்பி இருக்கின்ற அந்த சபை அந்த மைதானம் எத்துணை சப்தங்களாக இருக்க வேண்டும் சாதாரணமாக ஒரு பத்து மனிதர்கள் ஒரு இடத்திலே அமர்ந்திருந்தால் ஒரு பத்து சிறுவர்கள் ஒரு இடத்திலே அமர்ந்திருந்தால் சப்தங்கள் வந்துவிடுகிறது கோடான கோடி நபர்கள் இருக்கின்ற அந்த நேரத்திலே எவ்வளவு சப்தங்கள் வர வேண்டும் ஆனால் அத்துணை சப்தங்களும் அடங்கி இருக்கும் அல்லாவுக்கு முன்னால் சப்தங்கள் அனைத்தும் அடங்கி போயிருக்கும் எந்த சப்தத்தையும் நீங்கள் கேட்க முடியாது எவ்வளவு திகிலான ஒரு நேரம் என்பதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள் அந்த சமயத்திலே சிலரை முகம் குப்பர இழுத்து செல்வார்கள் குரான் இலே அல்லாஹு என்று கூறுவான் முகம் குப்பர் அவர்கள் எழுப்பப்படுவார்கள் இழுத்துச் செல்லப்படுவார்கள் ரசுல்லாய் சொல்லல்லாஹலி உ செல்ல முடியத்திலே யார் அசுலல்லா முகம் குப்பரை எப்படி ஒரு மனிதனை நடக்க வைத்து எழுத்துச் செல்ல முடியும் என்று கேட்கப்பட்ட பொழுது நபிகளார் பதில் சொன்னார்கள் இரு கால்களால் நடைக்க வைத்த இறைவனுக்கு முகத்தால் நடக்க வைப்பது சாத்தியமில்லாத ஒன்றா ஆம் முகம் குப்பர அல்லாஹு தலாவுடைய விசாரணை களத்தின் அளவிலே இழுத்து செல்லப்படுவார்கள் சில மனிதர்கள் குருடர்களாக இருப்பார்கள் உலகில ஒரு இடத்திற்கு நாம் சென்று கொண்டிருக்கிறோம் செல்லுகின்ற வழியில ஒரு பலகை வைக்கப்பட்டிருக்கிறது இந்த வழியாக செல்லாதீர்கள் ஆபத்து காத்திருக்கிறது ஆபத்து உங்களை சூழ்ந்து கொள்ளும் அந்த பலகையை சென்று கொண்டே இருக்கிறோம் வழியிலே ஒருவர் நின்று இந்த இடத்திற்கு செல்லாதீர்கள் ஆபத்து அவருடைய வாட்டையும் பொருட்படுத்தாமல் சென்று கொண்டிருக்கிறோம் சென்றவர்களுக்கு ஆபத்து சூழ்ந்து கொள்கிறது என்ன சொல்லுவோம் அவரை பார்த்து உனக்கு கண்ணில்லையா அந்த போர்டை பார்க்கவில்லையா அந்த பலகையை பார்க்கவில்லையா உனக்கு காதில்லையா அவர் சொன்னதை கேட்கவில்லையா இப்படி வந்து ஆபத்தில் சிக்கிக் கொண்டாயே என்று சொல்லுவோம் இல்லையா அவ்வாறுதான் போன்ற எல்லா வேதங்களும் மறுமையுடைய இந்த நிலைகளை விவரித்துக் கொண்டே இருந்தது அவன் பார்க்காது குருடனாகி போனான் எல்லா நபிமார்களும் அந்த செய்திகளை சொல்லிக் கொண்டே இருந்தார்கள் கேட்காது செவிடனாகி போனான் எனவே அல்லாஹு தாலா கையாமத்து அவனை குருடனாக அகக்குருடனாக எழுப்புவான் குருடன் என்று சொன்னால் நிகழ்வுகளை அவன் பார்க்காமல் இருக்க மாட்டான் ஆனால் அவனுக்கு அடுத்தடுத்து என்ன செய்வது என்று தெரியாது தத்தளித்து போவான் கண் தெரியாத ஒருவர் உலகிலே எப்படி தத்தளித்து செல்வாரோ அதே போன்று தத்தளித்து செல்லக்கூடிய ஒரு மோசமான ஒரு நிலையை அவன் அங்கு அடைவான் எண்ணியத்திற்குரியவர்களே இவைகளெல்லாம் குற்றம் செய்தவர்கள் அதை ஏற்காதவர்கள் மறுமையை மறுத்தவர்களுடைய நிலை அதே சமயம் மறுமையை நம்பியவர்கள் நல்ல மனிதர்களாக உலகிலே வாழ்ந்தவர்கள் ஈமான் கொண்டவர்களுடைய நிலை இருக்கிறதே அலம்ல அவர்கள் அற்புதமான முறையிலே மகிழ்ச்சியான முறையிலே சந்தோஷமான நும் தூங்கி எழுவார்கள் மிக ஃப்ரெஷ்ஷாக மிக மகிழ்ச்சியாக அவர்களுக்கு ஏற்கனவே சுவனத்து சோபனங்கள் அவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கும் அந்த மகிழ்ச்சியோடு எழுவார்கள் அந்த சந்தோஷத்தோடு எழுவார்கள் அந்த நிகழ்வுகள் அவர்களுக்கு சற்று பாரதூரமாக இருந்தாலும் சிறு சஞ்சலங்கள் வந்தாலும் அவைகளெல்லாம் அவர்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும் அவர்களுக்கு தோணும் இவைகளெல்லாம் வேகமாக முடிக்கப்பட்டு விட்டால் நிரந்தர சொர்க்கத்திற்கு சென்று விடலாம் இல்லையா என்று எண்ணியவர்களாக துள்ளலோடு விசாரணை களத்தை நோக்கி சென்று கொண்டிருப்பார்கள் அவர்கள் முகமெல்லாம் பிரகாசமாக இருக்கும் முகமெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கும் அவர்கள் அன்றைய நாளிலே சிலருடைய முகங்கள் மகிழ்ச்சியானதாக பிரகாசமானதாக இருக்கும் சிரித்த வண்ணமாக இருக்கும் சிரித்த வண்ணமாக இருக்கும் அன்றைய நாளிலே அவர்களுக்கு எந்த விதமான திடுக்கத்தினுடைய பயமும் இருக்காது பாதுகாக்கப்பட்டிருப்பார்கள் வஹுமின் ஃபஸ் அ யோமைதின் ஆமினூன் தெடுக்கத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டவர்களாக அவர்கள் இருப்பார்கள் அல்லாஹு தாலாவுடைய விருந்தாளிகளாக அவர்கள் அழைத்து செல்லப்படுவார்கள் வயவும நஷ்ருல் முத்தகீன இலர் ரஹ்மான் வஃப்தா அல்லாஹு தாலாவின் அளவிலே இறையச்சம் உடையவர்கள் விருந்தாளிகளாக எழுப்பப்பட்டு அழைத்து செல்லப்படுவார்கள் கெண்ணியத்திற்குரியவர்கள மோசமானவர்கள் மறுமையை நம்பாதவர்கள் இழுத்து செல்லப்பட்டும் நல்லவர்கள் அல்லாவுடைய விருந்தாளிகளாக மகிழ்ச்சியாக செல்ல கொண்டு செல்லப்பட்ட நீதிமன்றத்திற்கு முன்னால் இடத்திலே நிறுத்தப்படுவார்கள் அங்கு அல்லாவுடைய விசாரணை ஆரம்பமாகும் கெண்ணத்திற்குரியவர்களை இன்றைய அஸ்மா உல் நாம் சென்று விடுவோம் படைத்தவனே படைக்க கூடியவனே உருவாக்குபவனே ஒழுங்கமைத்து உருவாக்குபவனே ஒழுங்காக ஒன்றை உருவாக்குபவனே யா ஹாலி யா பாரி என்கின்ற இரண்டு அல்லாஹ்வுடைய பெயர்களை நாளை முழுவதும் சொல்லிக் கொண்டுருங்கள் இன்றைய திக்கருக்கு சென்று விடுவோம் இன்று வெள்ளிக்கிழமையினுடைய இரவு ரசுதாய் சத அல்லாஹ் கலை அவர்கள் கூறுவார்கள் அபு உமாமா ரதி அல்லாஹ் தாலா அறிவிப்பு செய்வார்கள் பைஹ கீழே இந்த ஹதீஷ் பதிவு செய்யப்படுகிறது நீங்கள் வெள்ளிக்கிழமைகளிலே என் மீது அதிகமான செலவாத்துச் சொல்லுங்கள் காரணம் வெள்ளிழமையில ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் எனக்கு உங்களுடைய செலவாத்து காட்டப்படுகிறது நபிகளா நாம் சொல்லுகின்ற செலவாத் இன்னாருடைய மகன் இன்னார் உங்களுக்கு செலவாத்து சொன்னார் என்று ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நபிகளா நம்மை பற்றிய அறிமுகம் கொடுக்கப்படுகிறது நம்முடைய பெயர் சொல்லப்படுகிறது எனவே வெள்ளிக்கிழமைகளை அதிகமாக செலவா சொல்லுங்கள் யார் அதிகமாக செலவா சொல்லுவாரோ கிராமத்திலே என்னோடு அதிகமான நெருக்கத்திலே இருப்பார்

தடவை மலக்குமார்கள் அவருடைய பாவ மன்னிப்பிற்காக துவா செய்கின்றார் என்று ஜிபர் அலிசல்லாம் அவர்கள் இப்பொழுதுதான் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள்

பெற்றுக்கொண்டே இருங்கள் வாகருதாவான அனில் அஹமது இல்லாஹி ரொபில் ஆலமின்